போ, திரும்ப வராத. இனிமே உன் மூஞ்சில நான் முழிக்க விரும்பல. இந்த மாதிரி உங்க கடனை பார்த்து பேசுங்க. வட்டி கடனு, வியாதியே, உன் மூஞ்சில நான் முழிக்க விரும்பல, உன்னை நான் திரும்ப பார்க்க விரும்பல, போ, திரும்ப வராது. நீங்க சொல்ற விதத்தெல்லாம் எனக்கு புரியுதுங்க. விசுவாசம் புரியுது, வேதவாசி புரியுது, சத்தியம் புரியுது, எல்லாம் புரியுது. ஆனா எதையும் என்னால செய்ய முடியல, எதையும் என்னால செய்ய முடியல. கண்ணீரோடு இருக்கிறான். இயேசு தருகிற ஒரு தீர்வு நிரந்தர தீர்வுகளா இருக்கும். சில காரியம் உங்களை விட்டு போக போது அது திரும்ப வராது, திரும்ப வராது. திரும்ப வராத அளவிற்கு, மீண்டும் வராத அளவிற்கு சில தரித்திரம், சில நோய், சில ப்ராப்ளம், சில காரியங்கள் இயேசுவின் நாமத்தினால உங்க மேல டிக்ளேர் பண்றேன். இதை பார்த்துட்டு இருக்கிற பிள்ளைங்க மேல டிக்ளேர் பண்றேன். சில பிரச்சனைகள், சில சூழ்நிலைகள், சில காரியங்களை மீண்டும் நீங்கள் காண்பதில்லை. இன்று கண்ட எகிப்தியனை இனி நீ காண மாட்டாய்ன்னு சொல்றாரு. அது மாதிரி சில காரியங்களை நிரந்தரமாக உங்க வாழ்க்கையில தீர்த்து வைக்கிற கிறிஸ்துவாக அவர் இருக்கிறார். சில காரியத்தை நீங்க டிக்ளேர் பண்ணும்போது, சில காரியத்தை பேசும்போது செத்தவனை போல விழுந்தான்னு பார்த்தா ஐயோ எதிர்மறையா நடக்குதுங்கிற மாதிரி இருக்கும். புறப்பட்டு போகுது, கிளம்பி போகுது, அலக்கழிச்சிட்டு இருக்குதுன்னா கிளம்பி போகுது.